மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எம்மை செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி அடிக்கடி சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். குர்ஆனில் அடிக்கடி எங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். முதலாவது பார்ப்போம் என்றால் தொடர் குர்ஆனுடைய வசனங்களை வசனங்களை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த சூமு ஹைருல் லக்கும், நீங்கள் நோன்பு பிடிப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இன்னும் ஒரு குர்ஆனுடைய வாய ஆயத்தில் வ அன் தஸ்பிரு ஹைருல் லக்கும், நீங்கள் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அது அதே போல இன்னும் ஒரு குர்ஆனுடைய வசனத்தில் வ அன் தசத்தகு ஹைருல் லக்கும், நீங்கள் தர்மம் செய்வது, நீங்கள் சதக்கா கொடுப்பது, நீங்கள் ஏழைகளுக்கு கொடுப்பது அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்ற விடயத்தை அல்லாஹ் இப்படியான சில விடயங்களை குர்ஆனில் அடிக்கடி சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஏழ்மையாகத்தான் வாழ்ந்தார்கள். அந்த அளவுக்கு பெரிய செல்வந்தராக ரசூலுல்லாஹ் உலகத்தில் வாழவில்லை. ஆனாலும் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதோ அவரோடு சுற்றி இருந்த மக்களை, சுற்றி இருந்தவர்களை, சஹாபாக்களை, அவருடைய மனைவிமார்களை அனைவரையும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை அனைவரிடத்திலும் உருவாக்கினார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு முறை உமர் அலி அல்லாஹு தாலா அன்னவர்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி செலவழித்தால் எங்கே போவது என்று கேட்கும் பொழுதோ ஒரு சஹாபி சொன்னார்கள், அரசுடைய ரப்பிடம் பயப்பட வேண்டாம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்ல, அதற்கு பின்னால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள், பிதாலிக்க உமிர்து, இதை கொண்டுதான் நான் ஏவப்பட்டேன் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அலி அல்லாஹு தாலா அன்னவர்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்னவர்களிடத்தில் தங்க பாத்திரம் வருகின்றது. எந்த அளவுக்கு என்றால் ஒரு லட்சம் திருகம் பெறுமதியான அந்த தங்க பாத்திரம். என்ன செய்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள்? அவ்வளவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏனைய மனைவிமார்களுக்கு பங்கிட்டு வைத்தார்கள். அவரோடு வைத்திருக்கவில்லை. இதை இந்த அவரிடத்தில் வந்த அந்த ஒரு லட்சம் திருகம் பெறுமதியான அந்த சதக்காவுடைய பொருளை அவர் சதக்கா செய்து விட்டார். இப்படியாகத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழக்கினார்கள். அதே போல ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு மனைவி, ஜைனப் ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள் எங்களுக்கு தெரியும், உம்முல் மசாக்கீன் என்று சொல்லக்கூடிய பட்ட பெயர், உம்முல் மசாக்கீன் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டப்பட்ட ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களில் ஒருவர் தான் ஜைனப் ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள். அன்னவர்கள் சாப்பாடு அதிகமாக விருந்தளிக்கக்கூடிய, விருந்தோம்பல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏழைகளுக்கு அன்றாடம் சாப்பாடு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் ஒரு சிறப்பு பெயர் தான் உம்முல் மசாக்கீன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பெயர் வைக்கப்பட்டது. அதே போல அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரிய தாய்மார்களே, ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர். அவருடைய அவருடைய தொழில் என்னவென்றால் வீட்டில் கைத்தொழில், தோல் பதனிட்டு சம்பாதித்து என்ன செய்வார்கள், அதை விட்டு விற்று செலவழிப்பார்கள். தோல் பதனிடக்கூடிய தொழில் தான் அந்த ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் செய்தார்கள். அந்த தோல் பதனிடக்கூடிய தொழிலை செய்து அதனை விற்று அதன் மூலமாக சதக்கா செய்யக்கூடிய பழக்கத்தை அந்த ரசூலுல்லாஹுடைய மனைவி உருவாக்கினார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அன்ஃபிக் யப்ன ஆதம் அன்ஃபிக், ஆதமுடைய மகனே நீ செலவழி, நீ செலவழி, கஞ்சனாக இருக்க வேண்டாம். உன்ஃபக் அலைக்க, உனக்கு செலவழிக்கப்படும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். லா லா தஜிதமியானி ஃபி முஃமினின், அதாவது இரண்டு விடயங்கள் ஒரு போதும் ஒரு முஃமினுடைய முஃமினிடத்தில் ஒன்று சேர மாட்டாது என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அஸ்ஸுஹு வல் புகுல், உலோபித்தனமும் கஞ்சத்தனமும் கஞ்சத்தனமும் கோழைத்தனமும் ஒரு முஃமினிடத்தில் ஒரு போதும் ஒன்று சேர மாட்டாது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, ஹிஜ்ரி நூற்றி அறுபது என்று நினைக்கின்றேன். ஹிஜ்ரி நூற்றி அறுபதில் ஹஜ்ஜிக்கு வருகின்றார்கள் ஜுபைதா என்று சொல்லக்கூடிய அம்மையார். ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மனைவி ஜுபைதா என்று சொல்லக்கூடிய பெண்மணி வருகின்றார்கள். வந்து பார்க்கின்றார்கள், தண்ணீர் கஷ்டமாக இருக்கின்றது. அதே போல் அதனால என்ன செய்கின்றார்கள், சிந்திக்கின்றார்கள், எப்படியாவது தண்ணீர் எடுக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றார்கள். வாதின் நுஃமான் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் தண்ணீர் இருக்கின்றது. இன்ஜினியர்களோடு ஆலோசனை பண்ணுகின்றார்கள். இன்ஜினியர் சொல்லுகின்றார்கள், இளவரசியே, அம்மையாரே, இதை செய்வது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு பின்னால இந்த ஜுபைதா என்று சொல்லக்கூடிய பெண்மணி சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஒரு மண்வெட்டிக்கு ஒரு தீனார் செலவழித்தாலும் பரவாயில்லை, இதை கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும் என்ற விடயத்தை சொன்னார்கள். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் இருபது லட்சம் தீனார் செலவு செய்து அந்த தண்ணீரை அந்த வாதி நுஃமான்ல இருந்து எடுத்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த அளவு கஷ்டப்பட்டு அந்த அளவு செலவழித்து ஏன் இதில் அதனுடைய பெருமதியை விளங்கினார்கள். விளங்கியதன் காரணமாகத்தான் சல்லி ப பரவாயில்லை, சல்லி செலவழிந்தாலும் பரவாயில்லை, பணம் செலவழிந்தாலும் பரவாயில்லை, எப்படியாவது இந்த நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து எத்தனையோ வருடங்கள் அதன் மூலமாக ஹஜ்ஜாஜிகள் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டார்கள். ஒரு பெண்மணி செய்த தியாகம் அன்புக்குரியவர்களே. ஏன் அந்த பெண்மணி என்ன செய்தார்? இது ஒரு நல்ல விடயம், இதற்கு நாங்கள் செலவழிக்க வேண்டும், இந்த விடயத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்து பதினேழு லட்சம் தீனார்கள் செலவழித்தாலும் பரவாயில்லை, அந்த விடயத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்று நினைத்தார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய மனைவி, எங்களுடைய அன்பான மனைவியை உருவாக்க வேண்டும். எங்களுடைய மனைவிக்கு அந்த பயிற்சி ப-, பயிற்சியை கொடுக்க வேண்டும். எங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த பயிற்சியை வழங்க வேண்டும். இன்று எந்த அளவு எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் கணவன் கொடுப்பதற்கு ஆசை, கணவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் பெண்கள் விடமாட்டார்கள். இல்லை, எங்கள் உங்களுடைய எங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவை, எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு தேவை, எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவை, இப்படி கொடுத்தால் நாங்கள் எங்கே போவது என்று கேட்பார்கள். ஆனால் அன்புக்குரியவர்களே, அழகான முறையில் அவர்களிடத்தில் சொல்லி தர்பியச் செய்து எங்களுடைய குழந்தைகளை, எங்களுடைய மனைவி நாங்கள் செலவழிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும். செலவழிக்கக்கூடிய ஒரு பாசறை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும். செலவழிப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள், செலவழிப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய விமோசனங்களை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் யோமின் மாமின் யோமின் யுஸ்பிஹில் இபாது ஃபீஹி இல்லா மலக்கானி யன்சிலான். ஒவ்வொரு நாளும் காலையில ஆதமுடைய மகன் எழும்பும் பொழுதோ அவனோடு இரண்டு மலக்குமார்கள் இறங்குகின்றார்கள் என்ற விடயத்தை சொன்னார்கள். அதுல முதலாவது ஒரு மலக்கு என்ன தெரியுமா துஆ செய்கின்றார்? அல்லாஹும்ம தி முன்ஃபிகன் ஹலஃபா. யார் அல்லாஹ்வுடைய பாதையில யார் சதக்கா கொடுக்கின்றார்களோ, யார் தர்மம் செய்கின்றார்களோ, நல்ல விடயங்களுக்கு யார் செலவழிக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ இரட்டிப்பாக்கி கொடுப்பாயாக என்ற துஆவை செய்கின்றார்களோ ஒரு நாளும் காலையில. அடுத்த மலக்கு என்ன தெரியுமா செய்கின்றார்? யார் யா யா அல்லாஹ் அல்லாஹும்ம தி முன்சிகன் தலஃபா. யார் அல்லாஹ்வுடைய பாதையில யார் நல்ல விடயங்களுக்கு செலவழிக்காமல் யார் கஞ்சனாக இருக்கின்றானோ அவனுடைய பணத்தை அழித்து விடுவாயாக என்ற துஆவை அடுத்த மலக்கு கேட்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் செலவழிக்கக்கூடிய தன்மையை எங்களிடத்தில் உருவாக்கி கொள்ள வேண்டும்.
எங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் பிரச்சனைகள் தலைக்கு மேலே வரலாம். எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய பிள்ளைக்கு நோய் வரலாம், எங்களுடைய மனைவிக்கு நோய் வரலாம். அன்புக்குரியவர்களே, கஷ்டம் வருகின்றதா, பிரச்சனை வருகின்றதா, ஒவ்வொரு டே ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஒன்று ஒன்று ஒன்றாக அதிகரிக்கின்றதா, நாங்கள் சதக்கா கொடுக்க வேண்டும். சதக்கா கொடுத்து விட்டு யா ரசூ யா அல்லாஹ், இந்த சதக்காவின் மூலம் எனக்கு வரக்கூடிய பிரச்சனையை இல்லாமல் ஆக்கிவிடு, மழை போன்று வரக்கூடிய பிரச்சனையை அப்படியே இல்லாமல் தோடி பொடியாக்கிவிடு யா ரசூல் யா அல்லாஹ். அதே போல என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய குடும்பத்தில் இப்படியான ஒரு நோய் இருக்கின்றது யா அல்லாஹ், இந்த சதக்காவின் மூலம் என்னுடைய இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவருடைய நோயை இல்லாமல் ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்று நாங்கள் இறைஞ்ச வேண்டும், கெஞ்ச வேண்டும் அல்லாஹ்விடத்தில். முதலாவது பரிகாரம் என்ன தெரியுமா? சதக்கா. எவ்வளவு பெரிய நோயையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய தன்மையை, அவ்வளவு பவர், அவ்வளவு சக்தி அல்லாஹ் சதக்காவுக்கு கொடுக்கின்றான். அதாவது எந்த அளவுக்கு என்றால் எங்களுடைய கலாக்கதிரை கூட மாற்றக்கூடிய தன்மை இந்த சதக்காவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கோமா நிலையில் இருந்தவர்களையும் கூட இந்த சதக்கா எழுப்பாட்டி இருக்கின்றது. கோமா என்று சொன்னால் சில தினங்களுக்கு பின்னால் மரணிக்கக்கூடிய ஒரு நிலப்பாடு. கோமா நிலையில இருந்தவர்களையும் கூட சதக்கா கொடுத்து உயிர்ப்பித்து இன்றும் உயிரோடு இருக்கக்கூடிய அவர்களை நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் சக்தி. நாங்கள் ஈமான் வைக்க வேண்டும், எங்களிடத்தில் யக்கீன் வர வேண்டும், எங்களிடத்தில் உறுதி வர வேண்டும். யா அல்லாஹ், இந்த சதக்காவின் மூலமாக எனக்கு நீ அனைத்தையும் செய்தாயா அல்லாஹ். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருகின்றதா, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருகின்றதா, நோய்க்கு மேலே நோய் வருகின்றதா, எனக்கு அந்த நோய் இந்த நோய் அது இது என்று சொல்லி நோய்க்கு எவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்களை, நோய்க்கு எத்தனை லட்சக்கணக்கான ரூபாய்களை நாங்கள் செலவழிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் முதலாவது சதக்கா செய்துவிட்டு நோய்க்கு மறந்திருப்போம் என்றால் அல்லாஹ் அந்த நோயை சுகமாக்குவான். எங்களிடத்துல சதக்கா கொடுப்பதற்கு இரண்டு லட்சம் மூன்று லட்சம் சதக்கா கொடுக்க முடியும். ஆனால் என்ன செய்கின்றார்கள்? அந்த இரண்டு லட்சம் மூன்று லட்சம் சதக்கா கொடுக்கக்கூடியவர்கள் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயை கொடுக்கின்றார்கள். இது முறைய முறையற்றது சகோதரிகளே. இரண்டு லட்சம் சதக்கா கொடுக்க முடியுமா? இரண்டு லட்சம் அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா கொடுங்கள். எத்தனையோ பேர் இன்றைக்கு வீடு இல்லாமல், எத்தனை பேர் இன்றைக்கு டொய்லெட் இல்லாமல், எத்தனை பேர் இன்றைக்கு ஒரு நேரம் பசியை போக்கிக் கொள்வதற்கு இல்லாமல் எத்தனை பேர் கோல் பண்ணுகின்றார்கள். எத்தனையோ பிள்ளைகளுடைய மத்ரஸாவுடைய மாதாந்த கட்டணத்தை கட்டிக்கொள்வதற்கு வசதி இல்லாமல், அதே போன்று எத்தனையோ பிள்ளைகள் யூனிவர்சிட்டி செல்லக்கூடிய பிள்ளைகள், கண்ணியத்துக்குரியவர்களே, தந்தையை இழந்த பிள்ளைகள் அவர்களுடைய அந்த யூனிவர்சிட்டிக்கு போவதற்கு தேவையான அதாவது தேவையான விடயங்களை வாங்கிக் கொள்வதற்கு வசதி இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் தவிக்கின்றார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் தவிக்கின்றார்கள், எத்தனையோ குடும்பங்கள் இந்த இன்று கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பணம் எங்களுடைய இடத்துல மாத்திரம் தங்கி இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் அவனிடத்துல மாத்திரம் அவனுடைய பணத்தை தங்க வைக்கக்கூடாது. அவனிடத்து என்னிடத்துல பணம் இருக்கின்றதா, என்னிடத்துல பணம் இருந்தால் நான் அடுத்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஊரிலே தேட வேண்டும், யார் கஷ்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், யார் கஷ்டப்படுகின்றார்கள், யார் நோயோடு இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எங்களுடைய பணத்தை வாரி இறைக்க வேண்டும். ஒரு கிணறு இருக்கின்றதே, அந்த கிணற்றில் அன்புக்குரியவர்களே இருக்கக்கூடிய தண்ணி அல்ல அல்லத்தான் அந்த கிணறு இன்னும் ஊறிக்கொண்டே இருக்கும். அதே போலதான் நாங்கள் எங்களுடைய பணத்தை செலவழிக்க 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 அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு அதனை இரட்டிப்பாக்கி தராமல் எங்களை மரணிக்க செய்ய மாட்டான். எனவே எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மனைவி சதக்கா செய்யக்கூடியவர்களாக நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் மௌத்தாயினாலும் அந்த பழக்கத்தை அவர்கள் கொண்டு செல்ல வேண்டும். சஹாபாக்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்து இறங்குகின்றது, உடனே என்ன செய்கின்றார்கள்? எந்த தயக்கமும் படல்ல. லம் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம் இறங்குகின்றது. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு விருப்பமான தோட்டம் இந்த பைரஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம், எனவே இதனை நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கின்றேன். குர்ஆனுடைய வசனம் இறங்க உடனே அமல் செய்கின்றார்கள். இன்று எங்களுடைய தாய் தந்தையர்கள் மரணித்து விட்டார்கள். எத்தனையோ சொத்து செல்வங்களை சேமித்து விட்டு அவர்கள் தர்மம் செய்யாமல் அவருடைய கபருக்காக வேண்டி அனுப்புவதற்கு அவர்கள் த வக்குஃப் செய்யாமல் தர்மம் செய்யாமல் மௌத்தாகி விட்டார்கள். இன்று பிள்ளைகள் அதனை என்னுடைய தந்தையுடைய தாயுடைய பேரில் நான் இதனை வக்குஃப் செய்கின்றேன், இதனை சதக்கா செய்கின்றேன் இந்த பள்ளிவாசலுக்கு என்று சொல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் இன்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, சொத்து செல்வங்கள் இருந்தால் எங்களை பெற்றெடுத்த பிள்ளை பெற்றெடுத்த பெற்றார்கள் இருக்கின்றார்கள், தாய் தந்தையர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்மை செல்வதற்காக அவருடைய கபருக்கு நாங்கள் எங்களுடைய சதக்காக்களை நாங்கள் முற்கூட்டியே அவர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சதக்கா இருக்கின்றதே, சதக்கா ஒரு முக்கியமான ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. சதக்கா செய்துவிட்டு தான் நாங்கள் மரணிக்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் அல்ல, ஒரு வாழ்க்கையை தயாரிப்பதற்காக வேண்டி வந்தவர்கள். அன்புக்குரியவர்களே, மௌத்தாகுவதற்கு முன்னால சதக்கா முடியுமான அளவு சதக்கா செய்யுங்கள். உங்களுக்கு முடியுமா ஒரு கிணற்றை கட்டி கொடுப்பதற்கு, அது நிலையான தர்மம். உங்களுக்கு முடியுமா ஒரு வீட்டுடைய கப்பரா செய்து கொடுப்பதற்கு, அது நிலையான தர்மம். உங்களுக்கு முடியுமா ஒரு வீட்டை கட்டி கொடுப்பதற்கு, அது ஒரு நிலையான தர்மம். உங்களுக்கு முடியுமா ஒரு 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 வசதியற்ற பிள்ளையை ஓதுவிப்பு க மத்ரஸாவுடைய கல்வியை கற் கற்பிப்பதற்கு அதை செலவழிப்பதற்கு அது நிலையான தர்மம். ஒரு பிள்ளை படிக்கின்றது, அந்த ப பிள்ளைக்கு செலவழிப்பதற்கு வசதிகளை நீங்கள் செலவழிக்கின்றீர்களா? அது நிலையான தர்மம். இப்படியான நிலையான தர்மங்களை நாங்கள் செய்ய வேண்டும். உதாரணமாக எங்களை விட்டு பிரிந்த பேருவளை ஜாமியா நலீமியாவுடைய இஸ்தாஃபகர் மர்ஹூம் நலீம் ஹாஜியார் அவர்கள் மாஷா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். பெரிய ஒரு கலாபீடத்தை கட்டிவிட்டு எத்தனையோ நலீமிகளை உருவாக்கியிருக்கின்றார்கள். மார்க்கத்தை படித்த, உலகளாவிய கல்வியை படித்த எத்தனையோ மேதைகளை உருவாக்குகின்றார்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள் உருவாக்கிவிட்டு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய நன்மை அவருக்கு அந்த கபருக்கு சென்று கொண்டிருக்கும். எனவே அந்த நலீம் ஹாஜியாரை போன்று பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான நலீம் ஹாஜியார்கள் எங்களுடைய நாட்டில் உருவாக வேண்டும். இஸ்லாம் அழகான முறையில் சதக்காவை சொல்லி தந்திருக்கின்றது. இஸ்லாம் தான் அதாவது செலவழிக்கக்கூடிய விதத்தை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கின்றது. எனவே எங்களுடைய பணத்தை எங்களிடத்தில் மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் எங்களுடைய பணத்தை அடுத்தவர்களுக்கும் செலவழித்து அடுத்தவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய சமூகமாக நாங்கள் உருவாகுவதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.